சடாரக்னி, பூதாக்னி, சித்தாக்னி, இப்படி அக்னியிலே 4 வகையான அக்னி இருக்குது. ஒவ்வொரு அக்னியுமே ஒவ்வொரு விதமான பவரை கொடுக்கும். ஏற்கனவே நம்ம இதை பதிவிட்டிருக்கிறோம். அதே போல தான் இந்த அக்னி பகுதி வந்து பெண்களுக்கானது பெண்களுக்கானதும் தொடர்ந்து எல்லாருமே சொல்கிறோம். இது இயற்கை, எல்லாத்துக்கும் தெரிந்த விஷயம்தான். இந்த அக்னின்னு நீங்கள் குறிப்பிடுறப்போ இன்னைக்கு சமீபத்தில் சமூக வலைதளங்களில் ஒரு ட்ரெண்டாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு சமய கலைஞர், ஒரு அரசியல்வாதிகளுக்காகட்டும் அரசு துறையிலாகட்டும் ஒரு உச்சம் தொட்ட ஒரு சமையல் கலைஞர் வந்து மிகப்பெரிய ஒரு சர்ச்சையில் இருக்கார். மனைவி அப்படிங்கிற ஒரு சர்ச்சையில் இருக்கார். இதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் மட்டும் இல்லை, இன்னைக்கு யார் யாரெல்லாம் மிகப்பெரிய சமையல் கலைஞர்களாக இருக்காங்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலெல்லாம் நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய திருமண வாழ்க்கைங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறி. கணவன் மனைவி ஒன்றா இருக்காங்களான்னா கிடையாது. அந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் பெரும்பாலும் 2 திருமணங்கள், திருமண வாழ்க்கை சரியாக இருக்கிறது இல்லை. ஒன்று, 2 திருமணங்கள் இந்த ஆண்மகன் பண்ணுறாரு, இல்லைன்னா அந்த பெண் 2 திருமணங்கள் வேறொரு திருமணம் செஞ்சுக்கிட்டு அந்த வீட்டை விட்டு போயிடுறாங்க. இல்லைன்னா இந்த ஆணுக்கு தேவையில்லாத ஒரு தொடர்பையும் அந்த பெண்ணுக்கு தேவையில்லாத ஒரு தொடர்பையும் ஏற்படுத்தி கொடுக்குது. இது இன்னைக்கு இருக்கிற 70% சமையல் கலைஞர்களுக்கு, மிகப்பெரிய அளவில் இருக்கக்கூடிய சமையல் கலைஞர்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயம். இதை நீங்கள் ஆய்வு செய்து பாருங்கள், இது டேட்டா இருக்குது.